என் தங்கப்பிள்ளையே, சதுர்த்தி மற்றும் பஞ்சமியினுடைய இந்த பொன்னான புதன் கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் இந்த வராகி உன்னிடத்தில் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இன்னும் இரண்டு மணி நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயம் ஒன்று உன்னை வந்து சேரப்போகிறது. ஒருவேளை உனக்கு என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக என்னை விட்டுவிடு. இல்லாத பொழுது இந்த தாயின் மீது அன்பு கொண்ட என் குழந்தை என் மீது கொண்ட நம்பிக்கையினால் நிச்சயமாக இன்று இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்டே தீர வேண்டும் என்பதனையும் மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில நொடிகளில் பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை வேண்டாம் என்று நினைக்கின்ற உறவுகள் உன்னை விட்டு விலகும் நேரம், உனக்கான உறவுகள் உன்னை வந்து சேரும் நேரம். என் குழந்தையே, வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை தாண்டித்தான் ஒரு வாழ்க்கைக்குள் நாம் நுழைகிறோம். ஆனால் அங்கும் ஏமாற்றம்தான் எஞ்சி நிற்கும் என்றால் வாழ்க்கையை நாம் இது போன்ற நேரங்களில் இது போன்ற மனிதர்களோடு கடந்து செல்வதை விட அந்த இடத்திலேயே அதை நிறுத்தி வைத்துவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிப்பதுதான் உனக்கும் நல்லது, உன் எதிர்காலத்திற்கும் நல்லது. உன்னை நம்பியவர்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அதே நேரம் உனக்கு துரோகம் செய்கின்றவர்களுக்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று எண்ணாதே. அவர்களின் சந்தோஷம் முக்கியம் என்று அவரவர்கள் வாழ்க்கையை தேடிச் செல்லும் பொழுது உன்னுடைய சந்தோஷம் எங்கே என்று நீயும் தேடத் தொடங்கு. எதிலும் தேவையில்லாத எண்ணம் கொண்டு உன் வாழ்க்கையை ஒருபோதும் நீ முடித்து கொள்ளக்கூடாது. தன் நம்பிக்கை எங்கே இழந்து போகிறதோ, தன் நம்பிக்கை எந்த இடத்தில் காணாமல் போகிறதோ, தன் நம்பிக்கை ஒருவருக்கு எந்த இடத்தில் இல்லாமல் போகிறதோ அதன் உச்சம்தான் வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுக்கும் ஒரு நிலைக்கு ஒருவரை தள்ளி கொண்டு செல்லும் என்பதனை மறக்காதே. இது போன்ற நேரம், இது போன்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த நிலையிலும் பாதிக்காதபடி உனக்காக உன் தாயானவள் நான் வருகின்ற நேரம் என் பிள்ளை எல்லாவற்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி இரண்டு மணி நேரத்தில் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி தருவேன் என்ற வாக்குறுதி கொடுத்தால் அதன் மீது நம்பிக்கை வைத்துத்தானே நீ என் வார்த்தைகளை கேட்க வேண்டும். நம்பிக்கை இல்லாது போனால் நாளை அது உன்னுடைய வாழ்க்கையில்தான் உனக்கு சோதனைகளை உருவாக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நான் இருந்து நடத்துவது போல, நான் இருந்து உனக்கு தருவது போல, இனி என்னவானாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேரும். உன்னை எந்த இடத்தில் எல்லாம் இவர்கள் கைவிடுகிறார்கள் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார். இவர்களினுடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து பார். உன் மீது ஈடுபாடு இல்லாத பொழுது, உன் மீது அக்கறை இல்லாத பொழுது, நீ என்னவானால் எனக்கென்ன என்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக இவர்கள் முழுமையான மனதோடு இந்த வாழ்க்கையில் உன்னோடு பழகி கொண்டிருக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, உண்மையான அன்பை எந்த இடத்தில் புரிந்து கொள்ள முடியவில்லையோ அந்த இடத்தில் நீ நிற்பது உன்னுடைய மிகப்பெரிய அவமானம் என்பதனை புரிந்து கொள். அவமானத்தை தேடாதே. வாழ்க்கை பல அவமானங்களை உனக்கு கொடுத்துதான் இந்த நிலையில் உன்னை அமர வைத்திருக்கிறது. இனியும் உன்னை தேடி வருகின்ற அவமானங்கள் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னை காயப்படுத்தக்கூடாது. உடனிருந்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் மிக பெரியது. இதுவெல்லாம் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு என்பதனை நீ மறக்காதே. இது போன்ற ஒரு நேரம் உனக்கு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடாது. காலம் முழுவதும் போலியான மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்திருப்பதை விட உண்மையான உறவுகளை மட்டுமே அருகில் வைத்திருக்க நீ துணிந்து விட வேண்டும். உண்மையான உறவுகள் யார் தெரியுமா? மனதில் கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம்தான் உண்மையான உறவு. என்னை பொறுத்தவரையிலும் சிறு குழந்தைகளின் மனதில் மட்டும்தான் கள்ள கபடம் இல்லை. மற்ற எல்லோருடைய மனதிலும் ஏதோ ஒரு நிலையில் அவர்களுக்கான சுயநலம் வரும் பொழுது அவர்கள் கள்ள கபடத்தோடு தான் நடந்து கொள்கிறார்கள். உனக்கு மதிப்பில்லாத இடத்தில் ஒருபோதும் நிற்க துணியாதே. அதுபோல உன்னை எந்த நிலையிலும் ஒரு ஆளாகவே நினைக்காத மனிதர்களிடத்தில் கெஞ்சி கேட்டு ஒரு அன்பை பெறுவதற்கு ஒருபோதும் நினைக்காதே. அந்த அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, தீமைகளை வேரறுக்கவும் நன்மைகளை நிலைநிறுத்தவும் வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளவும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதற்காகவும் என் பிள்ளை வருத்தம் கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. வருவதை ஏற்றுக்கொண்டு விட்டு விலகுவதை தானாகவே விட்டு விலக்கிவிட்டு நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை எதிர்நோக்கி நீ பயணிக்க தொடங்கு. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு நன்மைகள் பிறக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ எதிர்கொண்டு விடுவாய் என்பதனை மறக்காதே. கடந்து வந்த பல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பதறியது போதும். இனி உன் எதிர்காலத்தை நீ உன் வசமாக்கிவிட முயற்சி செய். இந்த எதிர்காலம் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட முயற்சி செய். என் பிள்ளையே, சந்தோஷம் எங்கே என்று நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கும் நேரம் நம்முடைய வெற்றி நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ தாண்டி நமக்கு ஒரு நல்ல நிலை உருவாகும் இந்த காலத்தை நாம் எப்பொழுதுமே கைவிட்டுவிடக் கூடாதல்லவா? இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு தருவதையெல்லாம் நினைத்து இனியும் என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் சொல்லித்தரும் விஷயங்கள் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எது நடந்தாலும் சரி, எது இல்லாமல் போனாலும் சரி, நீ எண்ணுவது போல உன் வாழ்க்கையை உன்னால் மாற்ற முடியும். ஆரம்பத்தில் இதையெல்லாம் சமாளித்து வருவது ஒரு கடினமான சூழ்நிலையாக உனக்கு தோன்றலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எல்லாமும் மாறிவிடும். இந்த நாட்களை கடந்து செல்ல செல்ல அத்தனை விஷயங்களும் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தந்துவிடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரத்தை உனக்கு எப்பொழுதும் நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த நிலையின் அடிப்படையில் நீ நல்ல மனநிலையோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன்னை நான் எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் இதற்காகத்தான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறது, எல்லோருக்கும் வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கின்றது. ஆனால் இதை எல்லாவற்றையும் கடந்து வருவது தானே வாழ்க்கை. அதில் தானே சுவாரஸ்யமே அடங்கி இருக்கின்றது. அந்த சுவாரஸ்யத்தை உனக்கு நான் தருகின்றேன். அந்த சுவாரஸ்யத்தோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள உனக்கு நான் உடன் இருக்கிறேன். நீயும் அதற்கு தகுந்தாற் போல உனக்கான நேரங்களையும் உனக்கான நிலைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி என்பவள் உன்னை தொடரும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே கைவிட்டு விடக்கூடாது. உனக்கு சொல்லும் ஒவ்வொரு பாடங்களையும் நீ எந்த இடத்திலும் தொலைத்து விடக்கூடாது. நல்லதையும் தீயதையும் நான் உனக்கு பிரித்துச் சொல்வேன். வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒரு பொழுதும் தன்னோடு இருப்பவர்களினுடைய மனதை ரணமாக்க மாட்டார்கள். ஒருவரினுடைய உடலை காயப்படுத்துவதனால் அவர்கள் படுகின்ற அந்த வேதனைகளை கண்டு உனக்கு மகிழ்ச்சி வருகிறது என்றால் நிச்சயமாக இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் அவசியமற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். மனதை காயப்படுத்துவது ஒரு ரகம், ஒருவரின் உடலை காயப்படுத்துவது ஒரு ரகம். இப்படி இரண்டையுமே சேர்த்து உன்னை காயப்படுத்தும் ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை இன்னமும் அதிகமாக வேதனை படத்தான் வைப்பார்களே தவிர ஒருபோதும் உன்னுடைய சந்தோஷத்திற்கு இவர்கள் காரணமாக மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த நாளும் உன்னை நான் தொடரும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் முழுமையான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அல்லவா?
இனி நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு உனக்கு நான் கொடுக்கும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. எதிர்பாராத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட்டது என்பதனை நான் அறிவேன். நீ எந்த ஒரு மனிதரை உன் வாழ்க்கைக்கென்று தேர்ந்தெடுத்திருக்கிறாயோ அவர்கள்தான் உன்னை அதிகமாக காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் நான் அறிவேன். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் வரும். எல்லா நிலைக்கும் ஒரு புரிதல் வரும். நாம் செய்வது எத்தனை பெரிய தவறு என்பது இவர்களுக்கு புரியும் நேரம். இவர்களின் வாழ்க்கை இவர்களின் கைகளில் ஒருபோதும் இருக்காது. தன் மீது அன்பு கொண்ட ஒரு மனிதருக்கு ஒரு காயத்தை கொடுக்கும் பொழுது துளியளவும் கூட யோசிக்காத இவர்கள் நிச்சயமாக நாளை இனி எந்த ஒரு உண்மையான அன்பையும் அவர்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள தகுதியற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை வருந்தியது எல்லாமும் போதும் என்று நினைத்து நீ இருந்து விட்டாய். இனிமேலும் அப்படித்தான் உனக்காக நான் நடத்தும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாவற்றையும் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நிலைகளில் உனக்கு எல்லாவற்றிலும் மிக பெரிய மாற்றங்கள் பிறக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் இனி உனக்கு நிச்சயமான விஷயங்களை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி எதையும் நம்பி இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. உனக்காக நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு கை கொடுக்கும் பல விஷயங்கள் நிச்சயமாக உண்டு என்பதனை நீ மறக்காதே. நான் வருவது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை மேலும் மேலும் பல நல்ல நிலைகளில் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வெற்றி இனி என்னாலும் உன்னுடையது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தொடரும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த நிலையிலும் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் என்பது நிலையாகவே நிறைந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் அத்தனைக்கும் உனக்கு நல்ல தீர்வை தர தயாராக இருக்கும் பொழுது இனி எந்த நேரமும் எதையுமே என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
என் பிள்ளையே, உன்னோடு நான் வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்காக நான் வரக்கூடிய இந்த விஷயங்களை நீ கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். எதை எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. உண்மையான அன்பிற்கு அடிபணிந்து நிற்கும் உன்னை நிச்சயமாக சோதிக்கத்தான் இந்த வாழ்க்கை நினைக்கும். அதனால் இனிமேலாவது எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உன்னை இந்த அளவில் காயப்படுத்தும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் தேவையற்றவர்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு நீயாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. தனித்து வாழ உன்னால் முடியும். தனிமையில் தானே உன்னை நான் இங்கே படைத்திருக்கிறேன். வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ தனித்து விடப்பட்ட காலங்கள் உனக்கு நினைவில்லையா? எத்தனை அவமானங்களை சந்தித்தாய், எத்தனை சோதனைகளை சந்தித்தாய். ஆனாலும் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது தானே உன்னுடைய மிகப்பெரிய வெற்றி. இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று எதிர்கொள்வது தானே உன்னுடைய மிகப்பெரிய வெற்றி. உன்னை இந்த சூழ்நிலைகள் இனியுமே நல்லபடியாகவே வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் எதையும் என் பிள்ளை நீ விட்டு கொடுத்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக அத்தனை நிலைகளையும் இந்த வாழ்க்கை கவனமாகவே புரிய வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் மனது வேண்டும் என்றே காயப்பட இவர்கள் முடிவு செய்து விட்டார்களானால் நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் இவர்களை இனி உன் பக்கம் கொண்டு வரவே முடியாது. அதனால் முயற்சியை கைவிட்டு விட்டு உன்னிடம் இருக்கும் விஷயங்களை கொண்டு உன்னை மேன்மைப்படுத்த முயற்சி செய். உன்னால் எதுவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு. நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்திய இந்த மனிதர்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நிலையிலும் உதவி செய்ய வராத பொழுது நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காமல் நல்ல நேரத்தை என் பிள்ளை எதிர்கொண்டு நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிடு. இந்த வாழ்க்கை இத்தோடு முடியட்டும். இனி அடுத்தது என்னவென்று கொஞ்சம் யோசித்து பார். என் பிள்ளையே, மனதளவில் நாம் எதை எதையோ எதிர்கொண்டுதான் ஒரு நிலைக்கு வருகிறோம். மனதளவில் எதை எதையோ சந்தித்துதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்கிறோம். அதுபோலத்தான் இனியும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீ நல்ல நிலையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய முன்னேற்றம், உன்னுடைய முயற்சி, உன்னை மற்றவர்கள் பாராட்டுவது இவர்களுக்கு பொறாமை எண்ணங்களை உருவாக்குகிறது என்றால் நடக்கின்ற தவறுகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கோ உன் வாழ்க்கையை நீ கைவிட்டு விட்டாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில தவறான தேர்வுகள் சில பிள்ளைகளை வாழ்க்கையில் மிகவும் அதிகமான சோதனைக்குள் நிறுத்தி வைத்து விடுகிறது. இவர்களை எல்லாம் வாழ்க்கையில் நீ கொண்டு வந்தது உன்னை நிச்சயமாக சோதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை மறக்க கூடாதல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து உன்னை தேடி வரும் இந்த ஆச்சரியமான விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொண்டு நல்ல மனநிலையோடு வாழ கற்றுக்கொள். அது போதும் உனக்கு. என்னாலும் நான் இருப்பது உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கப் பெறுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து வாழத் தொடங்குவாய் என்பதனை மறந்து விடாதே. ஆசைப்பட்டது எல்லாமும் என் பிள்ளையின் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றுதான் அம்மா உனக்காக உன்னோடு நின்று நானும் போராடி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்தில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து நீ பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நடப்பதற்கு எல்லாமும் உன்னை நான் நிச்சயமாக நன்மைப்படுத்தும் இந்த காலம் உனக்கு வெற்றி என்பதனை நான் சரியாக தெரிய வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் இருப்பது உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும் காலங்கள் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதை எதையும் கடந்து நாம் வாழும் இந்த நிலைகளை நாம் எப்பொழுதும் எந்த தருணத்திலும் கைவிட்டுவிடக் கூடாது என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இதை நாம் தொலைத்துவிடக் கூடாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருப்பது போல உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை நான் நடத்தி சொல்லும் இந்த நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையும் மாறும். இனிமேலும் என் பிள்ளை கலங்காதே. இன்று சதுர்த்தி மற்றும் பஞ்சமியினுடைய நேரம். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியது போல ஒரு ஆச்சரியத்தை உனக்கு நடத்தி தருவாள் என்பதனை நீ மறக்காதே. நீ ஆசைப்படுவது போல ஒரு வெற்றியை உனக்கு உருவாக்கி கொடுப்பாள் என்பதனை என் குழந்தை நீ மறக்காதே. நடக்கும் எல்லா விஷயங்களிலும் உன்னை நான் மேன்மைப்படுத்தும் இந்த நேரங்களை என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் அத்தனையும் உனக்கு தெளிவான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கலக்கங்களும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லை. நான் இருக்கும் வரை எந்த குழப்பங்களும் உனக்கு தொடர்கதை அல்ல. எல்லாமும் மாறிவிடும். எல்லா நிலைகளும் மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றிகளும் கிடைத்துவிடும் என்பதனை மறக்காதே.
என் தங்கமே, பொதுவாகவே உண்மையான மனிதர்களுக்கு நடுவில் நாம் இருப்பதே மிகப்பெரிய சாதனைதான். அந்த சாதனையை நான் உனக்கு நடத்துகிறேன். உண்மையான மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக உன்னை தேடி வரும் ஒரு உச்ச நிலையை நான் உனக்கென்று உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ எந்த காலத்திலும் மறக்காமல் இருந்தாலே அது போதும். என்றுமே உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் தெய்வம் அருளாசிகளோடு நாம் நினைத்தால் இரண்டு மணி நேரத்தில் என்ன, இரண்டே நொடியில் நாம் விரும்புகின்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.